கொஞ்சம் சுத்தம் பண்ணுறோம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த செடியெல்லாம் வெட்டி கொஞ்சம் க்ளீன் பண்ணி, கொஞ்சம் அன்றைக்கி இடி வெட்டி ஒரு 10 5 செடி போச்சு. அதெல்லாம் குழி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா வேலையும் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் காய் பிடிக்கும், நிறைய காரியங்கள் பார்த்துக்குங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு ஏதாவது ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானிங்கில் அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தெரியுது பாருங்கள், இந்த ஏரியாவில் தான் ஒரு ரொம்ப வந்தது. அவ்வளோ இடி வெட்டி என்ன ஆகி போச்சு, செடி மொத்தம் போச்சு. அதெல்லாம் என்ன செஞ்சிட்டோம், குழி எடுத்து வேறு செடி வைக்கணும், வச்சு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் போய்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நீ வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் எல்லாமே சரியாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். வேறு இன்னும் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுவோம். எல்லாம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.